வணக்கம். கால் நூற்றாண்டு கால காத்திருப்புக்கு பிறகாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. naam tamizhar katchi கூட 8 ஆண்டு கால பயணம் போராட்டம் தான். 2016 முதல் முறையாக களம் கண்டோம். 2024 மாநில கட்சி அங்கீகாரத்தை பெற்றுட்டோம். ஆனால் விசிகாவை பொறுத்தவரை 99 தொடங்கி இப்போது வரைக்கும் போராடி இப்போதான் சாத்தியப்பட்டிருக்கு. அதை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்து தான் கடந்தாங்க என்பதற்கு சான்று அண்ணன் thiruma குறித்து கேள்வி எழுப்பப்படும். எப்போ திருமணம் செய்து கொள்வார் அண்ணன் thiruma அப்படின்னு. அப்படி கேள்வி எழுப்பப்படுற வேலையிலெல்லாம் கட்சிக்கு வந்து மாநில கட்சி அங்கீகாரம் கிடைக்கட்டும், அப்போ வந்து நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சமாளிப்பார். அப்படி வந்து தன் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தான கேள்விக்கு இந்த கட்சியோட அங்கீகாரம் குறித்து தொடர்புபடுத்தி பேசுவார். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அவர் கருதினார். அந்த மாநில கட்சி அங்கீகாரம் வந்து இப்போ விசிகா கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நமக்கு மகிழ்ச்சி தான். அவங்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இப்படி வந்து ஒரு கொண்டாட்ட வேலையில் இருக்கக்கூடிய வேலையில் அவங்கள வந்து ஒரு சர்ச்சை சுட்டி இருக்கிறது, சுழன்றடித்து கொண்டிருக்கிறது. என்ன சர்ச்சைனா, விழுப்புரத்தில் அண்ணன் thiruma போட்டிட்டாங்க, ரவிக்குமார் போட்டிட்டாங்க, சிதம்பரத்தில் அண்ணன் thiruma போட்டிட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். அதில் விழுப்புரத்தில் வெற்றி பெற்ற முனைவர் ரவிக்குமார் அவர்கள் அந்த விழுப்புரம் பகுதியில் வந்து யார் திமுகவில் அதிகார மையமாக வழங்குறான்னா எல்லாருக்கும் தெரியும், பொன்முடி தான். அந்த பொன்முடியை வந்து நாகரிகம் கருதி சந்திக்க போறாரு, சந்திச்சு வாழ்த்துக்களை பெற போறாரு. அப்போ பொன்னாடை போத்தாரு பொன்முடிக்கு. அதோடு நிற்காது, பொன்முடியோட மனைவி விசாலாட்சி அம்மா அவங்க காலில் விழுந்து ஆசி வாங்குறாரு. இந்த ரவிக்குமார் வந்து பொன்முடி மனைவி விசாலாட்சி காலில் விழுந்து ஆசி வாங்குற அந்த காணொலி காட்சி வந்து சமூக வலைதளங்களில் பரவி விசிகா குறித்து கடுமையான அதிருப்தியையும் சர்ச்சையை ஏற்படுத்திருச்சு. இதை வந்து பொதுவான ஆட்கள், விசிகாவுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள், பிற கட்சி ஆட்கள் விமர்சனம் பண்ணுறாங்க, கேள்வி எழுப்புறாங்கிறதுலாம் அது வேற. ஆனால் விசிகாவில் இளைஞர் பாசறையோட செயலாளராக இருக்கக்கூடிய சங்கத்தமிழன் அவர்கள், அவர் வந்து தனது காத்திரமான கண்டனங்களையும் விமர்சனத்தையும் பொதுப்படையாகவே வச்சிருக்கார். கலாட்டா சேனலுக்கு கொடுத்த அந்த நேர்காணலில் அவர் மனம் திறந்து பேசியிருக்கார். அதாவது உள்ளபடியே அவருக்கு வந்து நம்மளோட என்ன சொல்றது, அவரோட நேர்மையை பாராட்டலாம், குறைந்தபட்ச நேர்மையை பாராட்டலாம். தான் கட்சிக்காரன் தப்பு பண்ணாலும் தப்புன்னு அந்த இடத்துல அவர் சுட்டி காட்டுறாருல, அந்த வகையில் அதை வந்து நம்ம பாராட்டலாம், வரவேற்கலாம். அதில் வெளிப்படையாக சொல்றாரு, அதாவது ரவிக்குமார் வந்து பாதியில் வந்தவர் தாங்க, பாதியில் வந்தவர் தான். அவர் கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கலாம், ஆனால் பாதியில் வந்தவர். அவருக்கு சட்டமன்ற உறுப்பினராக கொடுத்து நாங்கள் தான் அழகு பார்த்தோம். உண்மையான விசிகா போய் காலில் விழுவானா அப்படின்னு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் பல புத்தகங்கள் எழுதியிருக்காரு, அம்பேத்கரை வாசிச்சிருக்காரு. அப்போ என்ன அம்பேத்கரை வாசிச்சாரு? நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லைங்கிறதான் அம்பேத்கரோட கோட்பாடு. ஆனால் அவர் போய் காலில் விழலாமா? அப்போ இவ்வளவு புத்தகங்கள் எழுதி என்ன பயன் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதை விட ஒரு கேள்வியை தர்க்க நியாயத்தோடு கேட்கிறாரு. அவங்க வந்து வயசானவங்க, அவங்க காலில் விழலாம், ஆசி வாங்கலாம்னா, அண்ணன் திருமாவோட தாயார் வந்து வயசானவங்க, அந்த திருமாவோட தாயார் காலில் எந்த திமுக காரனாவது போய் விழுந்து ஆசி வாங்குவானா? அப்ப அவன் வாங்க மாட்டாங்கிறப்ப நாம ஏன் இந்த வேலையை செய்யணும்? அப்ப இது வந்து கண்ணத்துக்குரியது தான். வன்னியரசு வந்து என் தம்பி தான், அவர் பேசி சமாளிப்பார், மழுப்புவார். ஆனா அவர்கிட்ட போய் நீங்க கேமரா ஆஃப் பண்ணிட்டு கேட்டீங்கன்னா அவரும் இதைத்தான் சொல்லுவாரு அப்படின்னு போட்டு உடைச்சிருக்காரு சங்கத்தமிழன். இது மட்டும் இல்லாம இவர் காலில் விழுந்துட்டு வந்துட்டாரு, வெறும் போனா வருது, எங்களுக்கு போனா வருது, நாங்கள் போனை ஆஃப் பண்ணி வச்சுட்டோம், அண்ணன் thiruma கூட மன உளைச்சல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சங்கத்தமிழன் அப்படியே எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்லிட்டாப்புல. அவர் வந்து அப்படியே மணந்தது பேசிட்டார். இதே சங்கத்தமிழன் தான் ஒரு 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 6-7 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன், திமுக வந்து இந்த அநியாயம் பண்றாங்க, நாங்கள் கொடி ஏற்றிட்டு வர்றோம், அந்த கொடி கம்பத்தை பேக்குறாங்க, நாங்கள் ஒரு மானங்கட்ட கூட்டணியில் இருக்கோம், எப்படி நாங்கள் ஒரு மானங்கட்ட கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னு இதே சங்கத்தமிழன் தான் வெளிப்படையாக பதிவு பண்ணார். ஒரு கட்சியோட பொதுச் செயலாளரை அந்த கட்சியோட இளைஞரணி செயலாளர் வந்து இவ்வளவு விமர்சித்து நேரடியாக கேள்வி கேட்டு பொதுத்தளத்தை பேசுறது வந்து வியப்பா இருக்கு. ஆனாலும் அவர் நேரடியாக சுட்டி காட்டுறாருல தவறுன்னு, அந்த வகையில் அது சரியானதுதான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்னன்னா, இந்த காலில் விழுற பழக்கம் வந்து அரசியலில் வந்து ரொம்ப சாதாரணமாக மாறி போச்சு. இங்கே தமிழ்நாட்டில் வந்து திராவிட இயக்கங்கள் திமுக அதிமுக இருக்கு. இந்த திமுக அதிமுக பொறுத்த வரைக்கும் நாங்கள் சுயமரியாதை சுடர்கள், சுயமரியாதை தான் எங்களோட குறிக்கோள், நாங்கள் தன்மானத்துக்கு இயக்கம் கண்டோம் அப்படின்னு சொன்னாலும் ரெண்டு கட்சியிலும் தான் இந்த நிலைமை இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அதிமுகவில் அம்மையார் ஜெயலலிதா இருக்கிறப்ப காலில் விடுறது ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம். அதுவும் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துருவாங்க, வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் போய் காலில் விழுவாங்க. அதே போல திமுக வந்து அதுக்கு விதிவிலக்கு இல்லை. அதிமுக பொறுத்தவரையும் வீதியில் விழுவாங்க, திமுகவில் வீட்டுக்குள்ள விழுவாங்க. அதுக்கு சான்று இன்னைக்கு வந்து திமுகவோட சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய, எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் பரந்தாமன் அவர்கள், பரந்தாமன் அவர்கள் வந்து அம்மையார் துர்கா ஸ்டாலின் காலில் ஒரு பொது நிகழ்வுல கீழே விழுறாரு, கீழே விழுந்து ஆசி வாங்குறாரு. அதே போல தஞ்சாவூர் மேயர் அந்த மேயர் அங்கியை அணிந்து கொண்டே உதயநிதி ஸ்டாலினை காலில் போய் விழுறாரு. இதெல்லாம் பார்க்குறப்ப இவங்க தான் சுயமரியாதை இயக்கமா அப்படின்னு தோணுது. அதே போல கே என் நேரு ஐயா ஸ்டாலினை விட வயசுல வந்து மூத்தவர். ஆனா கே என் நேரு போய் ஸ்டாலின் காலில் விழுறாரு. அப்ப இது இயல்பானாக ஒன்றாக மாறி போச்சு. இந்த திமுக அதிமுக ரெண்டு இயக்கம் இருக்குது. ரெண்டு இயக்கத்துக்குமே மூதாதை யாருன்னா, மூலவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. அந்த அறிஞர் அண்ணாவோட அந்த மாபெரும் தமிழ் கனவுங்கிற புத்தகத்தை படித்தா தெரியும். அந்த புத்தகத்தில் ஒரு சம்பவம் வரும். வெங்கடாசலம்னு ஒரு பத்திரிகையாளர். அந்த வெங்கடாசலம்ங்கிற பத்திரிகையாளர் வந்து அண்ணா கிட்ட போய் தேதி கேட்கிறார், என் திருமணத்துக்கு நீங்கள் வரணும், தேதி கொடுங்க அப்படின்னு. அதுக்கு அண்ணா வச்ச ஒரே நிபந்தனை, உன் தாய் தந்தையர் கால் தவிர என் காலில் விழமாட்டேன் அப்படின்னு எனக்கு உறுதிப்பாட்டை கொடு, அப்போதான் திருமணத்துக்கு வருவேன்னாரு. அப்படி திருமண நிகழ்வில் கூட தான் காலில் விழக்கூடாதுங்கிறத ஒரு நிபந்தனையாக விதிச்சு, ஒரு கட்டுப்பாடாக விதிச்சு, இல்லைன்னா திருமணத்துக்கே வரமாட்டேங்கிற அளவுக்கு அவ்வளவு அந்த இடத்துல பிடிப்போடு இருந்த அண்ணா, அந்த அண்ணாவின் பேரில் இருக்கக்கூடிய அதிமுக, அந்த அண்ணா தொடங்கி வச்ச திமுக, ரெண்டு கட்சியிலும் இன்னைக்கு காலில் விழுறது ஒரு கலாச்சாரமாக ஒரு பழக்கமாக மாறி போனது. இன்னைக்கு அது விசிகாவிலையும் தொடருதுங்கிறது கேலி குத்து கால கொடுமை. அதை வந்து விசிகாவில் வந்து ஒரு சாதாரண தொண்டரோ, ஒரு மூன்றாம் நிலை நான்காம் நிலை நிர்வாகியோ, ஒரு மாவட்ட பொறுப்பாளரோ பண்ணா பெரிய வியப்புக்கு இடம் இல்லை. அவங்க அந்த அளவுக்கு கொள்கையை உள்வாங்கினாங்களா, இல்லை வந்து திமுகவோட அதிமுகவோட தாக்கத்தில் பண்றாங்களா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு கடந்து போயிடலாம். ஆனால் வந்து அந்த கட்சியோட அடுத்த கட்ட நிர்வாகி அண்ணா திருமாவுக்கு அடுத்தபடியா ரவிக்குமார் சொல்லப்படுற அளவுக்கு, அதுவும் பல புத்தகங்களை எழுதினவர், திராவிட இயக்கங்கள் குறித்து திறனாய்வு பண்ணவர், பெரியார் குறித்து விமர்சனம் பண்ணவர், அப்படி வந்து ஒரு எல்லாத்தையும் விமர்சனத்துக்கு உட்படுத்தணும், சரிதை பண்ணணும்னு பார்க்கணுங்கிற அளவுக்கு பேசின முனைவர் என்று கொண்டாடப்படக்கூடிய ரவிக்குமார் போய் அவங்க காலில் விழுறதை எந்த விதத்துல சகிச்சுக்க முடியும்னு புரியல. இப்போ வந்து வயசு கூட இருக்காங்க அதனால காலில் விடுவாங்கன்னா இந்த தர்க்க நியாயத்தை நம்மளால சுத்தமாக புரிஞ்சுக்க முடியல. நமக்கு வந்து ஒரு கோட்பாட்டு மூதாதை, அவங்க கோட்பாட்டில் வந்து அவங்க ஒரு முன்னோடி, ஒரு மூத்தவர், ஒரு முன்னத்தியர்னா அப்போ காலில் விழுந்து ஆசி வாங்கினா கூட கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் நீங்கள் ஒரு கட்சியோட அடுத்த கட்ட தலைவர் அண்ணா திருமாவுக்கு அடுத்தபடியா அந்த ரவிக்குமார் போய் அந்த அம்மா காலில் விழுறதெல்லாம் அதெல்லாம் எப்படி சகிச்சுக்க முடியும்? அப்போ இது எங்கே போய் நிற்குது? ஏற்கனவே வந்து ஒரு பண்ணையார் மனப்போக்கிட்டு தான் பொன்முடி இருக்காது. அவரோட அணுகுமுறை, அவரோட செயல்பாடு, அவரோட வார்த்தை பயன்பாடு எல்லாமே ஒரு பண்ணையார் தனத்தை வெளிப்படுத்துது. அப்படி இருக்கப்ப அந்த குடும்பத்திட்ட போய் ஆசி வாங்குறப்ப காலில் விடுறதெல்லாம் வெக்கக்கேடு இல்லையா? உண்மையிலேயே வந்து விசிகாவை வந்து திமுக மதிக்குதா? இங்க வந்து காவல்துறை, நான் பல தடவை பேசிட்டேன், காவல்துறை வந்து மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு. டெல்லி போன்ற யூனியன் பிரதேசங்கள்னா அங்க காவல்துறை வந்து மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்காது. அங்க யார் கட்டுப்பாட்டில் இருக்கும்னா மத்திய அரசு, ஒன்றிய பாஜக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனா தமிழ்நாட்டில் காவல்துறை மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இல்லை, திமுக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு. ஆனா இங்க காவல்துறை விசிகா கொடியேற்ற அனுமதி மறுக்கிறது. அவங்க கொடியேற்றிட்டு வந்தாங்கன்னா அந்த கொடியேற்றிட்டு வந்த அந்த அந்த கொடி கம்பத்தை பிடுங்கி எறியுது. இந்த சம்பவங்கள் தங்கு தடை இல்லாமல் சாதாரணமாக நடக்குது. அண்ணா திருமாவை பொறுத்த வரைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக குரல் எழுப்பினாலும் பொது பிரச்சனை சார்ந்து நிறைய பேசுறார். அதில் மாற்று கருத்து இல்லை. அவர் பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டுக்காக பேசியிருக்காரு. காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சத்தீவுன்னு பொதுவான சிக்கலுக்குமாக அவர் பேசியிருக்காரு. அதனால அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனா இங்க விசிகாவை திமுக என்னவா பாக்குது? கமலஹாசன் வந்து எந்த அளவுக்கு கருத்தியல்ல வந்து வலிமையா இருப்பாரு, கமலஹாசனுக்கு எந்த அளவுக்கு சனாதனம் குறித்தான புரிதல் இருக்கு, கமலஹாசனுக்கு எந்த அளவுக்கு அரசியல் அந்த தெளிவு இருக்கு, அது தெரியல. ஆனா அந்த கமலஹாசனை தமிழ்நாடு முழுக்க பரப்புரைக்கு அனுப்புகிறது இதே திமுக. அவருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்து தமிழ்நாடு முழுக்க பரப்புரைக்கு அனுப்புது. ஆனா அண்ணா thiruma வந்து அந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களே வந்து கருத்திலாக பாஜக எதிர்ப்பதற்கான ஒரு பேராற்றல் கொண்டவர், அது குறித்தான ஒரு தெளிவான ஒரு பார்வை கொண்டவர், சனாதனத்தை வந்து ஆய்ந்து உணர்ந்து அதை ஏன் எதிர்க்கப்படுங்கிற அளவுக்கு மிக விரிவாக ஒரு பேராசிரியர் போல உரையாற்றக்கூடிய அளவுக்கு, பாடமடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு தெளிவு கொண்டவர்னா அண்ணா thiruma தான். அந்த திருமாவை வந்து தென் மாவட்டங்களுக்கும் பரப்புரைக்கு அனுப்பல, மேற்கு மண்டலத்துக்கும் அனுப்பல. கோயம்புத்தூர்ல annamalai போட்டி போடுறாருன்னா annamalai வீழ்த்தப்படணும்னு முதல்ல வந்து திருமாவை தான் அனுப்பி பரப்புரைக்கு இது பண்ணிருக்கணும், பயன்படுத்திருக்கணும். ஆனா அப்படி எங்கேயுமே அனுப்புறது கிடையாது. இப்ப மட்டும் இல்ல, பல தடவை நடந்திருக்கு. ஏன்னா அண்ணா thiruma போய் மேற்கு மண்டலமான கொங்கு மண்டலத்திலேயோ இல்ல தென் மாவட்டங்களான மதுரை, தேனி போன்ற பகுதியிலேயோ பரப்புரை பண்ணா மற்ற சாதிக்காரங்க வாக்கு வராதுன்னு வேற யாரும் நினைச்சா பரவாயில்ல, திமுகவே நினைக்குது. திமுகவே இந்த போக்குல இருக்குது. இப்ப கடைசியா பார்த்தா ஒரு காணொலி பதிவு வருது. அந்த காணொலி பதிவுல அந்த ஓரத்துல ஐயா ஸ்டாலின் இருக்காங்க, ஒரு பெரிய கூட்டம். அந்த ஓரத்துல ஐயா ஸ்டாலின் இருக்காங்க, இந்த ஓரத்துல அண்ணன் thiruma இருக்காரு. அண்ணன் திருமாவோட கையை பிடிச்சி ஒருத்த பிடிச்சி இழுத்து அதை ஓரமா எடுத்தது. இதை வந்து நம்ம பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப கோபம் வருது, அளப்பரிய ஒரு சீற்றம் வருது. அண்ணன் திருமாவோட 1000 முரண்பாடு இருக்கலாம், அண்ணன் thiruma வந்து 1000 சமரசம் பண்ணிருக்கலாம். ஆனா அதுக்காக அவரை வந்து ஒரு பொது நிகழ்வுல கையை பிடிச்சி இழுத்து அவரை ஓரமாக எடுத்ததெல்லாம் பச்சை அயோக்கியத்தனம், வன்மையான கண்டனத்துக்குரியது. அவர் அந்த நேரத்தில் எப்படி மனசு பாடுபட்டிருக்கும், எவ்வளவு கூனி குறுகின்னு இருப்பார். இது மட்டும் இல்லை, கர்நாடகாவில் வந்து அங்கே ஒரு தேர்தல் காலத்தில் வந்து வெற்றி பெறாங்க, மேடை ஏற்றுறாங்க. மேடை ஏற்றுறப்ப அண்ணன் thiruma பின்னாடி நிறுத்தப்படுறாரு, ஓரங்கட்டப்படுறாரு. அப்போ இது எப்படி சகிச்சுக்க முடியும்? பாமகவை சேர்ந்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் கூட இந்த காணொலியை பகிர்ந்து ஒரு தமிழ்னா அதை பார்க்குறப்ப நான் ரொம்ப கவலைப்படுறேன் அப்படின்னு பகிர்ந்தார். அப்போ எந்த வகையிலையும் நம்மளால் இதை ஏற்க முடியாது. vck வந்து ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றாலும் அண்ணன் thiruma தன்னை வந்து ஒரு தேசிய தலைவர் போல, தேசியம்னா இந்திய அளவில் அறியப்பட்ட ஒரு தலைவர் போல அவர் தோற்றம் கொள்ள செய்யணும்னு நினைக்கிறார். அதுக்காக தான் கர்நாடகாவில் போட்டி போடுறாரு, கேரளாவில் போட்டி போடுறாரு, ஆந்திராவில் போட்டி போடுறாரு, தெலுங்கானாவில் போய் சந்திரசேகர் ராவ் கட்சியோட பொதுக்குழுவில் பங்கேற்கிறாரு, மகாராஷ்டிராவில் போட்டி போடுறாரு. இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக பேசக்கூடிய தலைவர் பெருமக்கள்ல எல்லாரும் சமரசமாயிட்டாங்க. ராம்தாஸ் அத்வாலே இருக்கட்டும், ராம்விலாஸ் பாஸ்வானா இருக்கட்டும், எல்லாரும் ஒரு பக்கம் சாஞ்சி பாஜகவோட ஒதுக்கிட்டாங்க, இல்லை விலை போயிட்டாங்க. ஆனால் அண்ணன் thiruma மட்டும்தான் அந்த பக்கம் சாயாம இருக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு வலிமை வாய்ந்த தலைவர், கருத்திலாக புரிதல் கொண்ட, பக்குவம் கொண்ட, அதுல ஆழமான பார்வை கொண்ட ஒரு தலைவர் thiruma. அப்ப அவரை அவமானப்படுத்தக்கூடிய நிகழ்வு இது ஒரு பக்கம். அவர் கட்சியை சேர்ந்த ரவிக்குமார் போய் திமுகவோட இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய பொன்முடியோட மனைவி காலில் விடுறதெல்லாம் வெக்கக்கேடு, கேவலத்திலையும் கேவலம்.
ஏற்கனவே சுத்தமாக மதிக்க மாட்டாங்க. இப்போ இதெல்லாம் பண்ணால் அந்த கட்சியோட பொதுச் செயலரே போய் காலில் விழுறாரு அப்படின்னா, நாளைக்கு அந்த கட்சியோட மாவட்ட செயலரோ அந்த கட்சியோட வேற கட்ட இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகளை போனால் பொன்முடி என்னவா நடத்துவார்? என்னவா நடத்துவார்? அந்த மாமன்னம் படத்தில் வர்றது போல சரிக்கு சமமா உட்கார வைப்பாரா? ஏற்கனவே அமைச்சர் பெருமக்கள் நிற்க வச்சு தான் பேசி அனுப்புகிறாங்க, அதே போல் நிற்க வச்சு பேசி அனுப்புவாங்க. அப்போ இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கணும், எதிர்க்கணும். இந்த போக்கு வந்து முழுவதுமாக தவிர்க்கப்படணும். அந்த வகையில் சங்கத்தமிழர் வந்து நிறைய லூஸ் டாக் விடுவார், நிறைய லூஸ் டாக் விடுவார், மனம் போன போக்கில் பேசுவார். ஆனால் இந்த அவரோட பேச்சை வந்து நம்ம ஏற்கலாம், இந்த பேச்சை ஏற்கலாம், இந்த பேச்சை வரவேற்கலாம். ஏன்னா மனம் திறந்து கண்டிச்சிருக்காரு, வெளிப்படையாக தன் கட்சியை சேர்ந்தவரை கண்டிச்சிருக்காரு. அதை நியாயப்படுத்த முடியாது, சப்பக்கட்டு கட்ட முடியாது, முட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு. அப்போ இந்த தருணத்தில் வந்து நாம் இந்த பேசுறது வந்து விசிகாவை சாடுறோம், விமர்சிக்கிறோம், கண்டிக்கிறோம் அப்படின்னு பார்க்க தேவையில்லை. இது அண்ணன் திருமாவோட மொழி நாட்டில் சொல்லணும்னா இது ஒரு தோழமை சுட்டல், அவ்வளவுதான்.